மதுரைனா மல்லிகைப்பூ, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா வீச்சர்வா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, குடியாத்தம் பிச்சனூர்னாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
எல்லாரும் என்ன அடுத்த பக்கம் இந்த வார்டில் நிற்க போறாங்களா எலெக்ஷன்ல? ஏ சரி.
மண்ணின் தன்மையை நெல் காட்டும் என்பார்கள், மனத்தின் தன்மையை சொல் காட்டும் என்பார்கள்.
ம்
சொல்லாற்றல் மிகுந்த நடுவர் பெருந்தகை அவர்களே, உங்களையும் வணங்கிக் கொண்டு வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் பாடல்கள் அன்றைய பாடல்களா இன்றைய பாடல்களா, அவ்வளவுதானங்க தலைப்பு.
ம்
நடுவர் அவர்களே, எங்க புதுப்பாட்டை நாங்க எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கும் பொழுது நடுவர் அவர்களே, காதல்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் நல்லா இருக்கும்னு தோணுச்சுங்க. ஏன்னா காதலும் வீரமும் தானங்க தமிழர்களுடைய பண்பாடு.
பாரதியாரே காதல் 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 பொய்யின் காதல் பொய்யின் சாதல் சாதல் சாதல்னு பாடியிருக்காருமா. அதான் நீங்க அங்கிருந்தே ஆரம்பிங்க.
அதனால தாங்க ஐயா, சாதிகளற்ற சமுதாயம் என்றாவது ஒரு நாள் காதலினால் மட்டுமே சாத்தியம்.
ஆ
ஆதலால் மானுடரே காதல் செய்தீர்னு சொன்னாங்களே, அந்த காதல் மாதிரி அழகான வாழ்க்கை உலகத்துல இருக்காங்க. பெண் பைத்தில இந்த பசங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. என்ன, ஒரு பெண்ணை தொட்டு பேசுவதாங்க காதல்?
ம் ஆ
இல்லைங்க, ஒரு பெண்ணை தொட்டு பேசுவதல்ல காதல், ஒரு பெண்ணின் மனதை தொடும்படி பேசுவதுதான் உண்மையான காதல்னு.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க? அந்த பையன் அந்த பொண்ணை சினிமாவுக்கு போலாமான்னு கேட்டான். நான் மாட்டேன்னா. ஏன்னா நீ கை காலை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன்னா. இல்லை நான் உன்னை தொடக்கூட மாட்டேன், கம்முன்னு இப்படியே நான் கை கட்டினே கம்முன்னு உக்காந்துக்கிறேன்னா. அப்ப எதுக்கு என்ன சினிமா கூப்பிடுறேன்றா. இப்ப தொடுன்றாளா தொடவனான்றாளா? இந்த மாதிரி காதல்மா இந்த இந்த கால காதல்.
ஐயா ஏங்கய்யா எதிரணிக்கு தவறான காதல் எல்லாமே உதாரணமா எடுக்கிறாங்கன்னு தெரியல. யுகபாரதியினுடைய ஒரு கவிதை, அழகான கவிதை இருக்குதுங்க, காதல் கவிதை. ஓரம் கிழிந்த பாய், காரை பெயர்ந்த சுவர், ஒட்டடை படிந்த ஜன்னல், ஓசை எழுப்பும் மின்விசிறி, களைந்த தலையணை, கழுவாத பாத்திரம் என்றாலும் என் வீடு இனிது, ஏனெனில் எதிர் வீடு உனது.
ஆஹா
காதலியின் வீடு எதிரில் இருக்கிறதுனால தன்னிடம் ஒண்ணுமே வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் கூட அந்த காதல் அழகா இருக்குங்க.
ம்
காதல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அழகா இருக்குங்க.
ம்
கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சிமிழே, பொங்கி பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு எங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்ன தேடுது, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
சரி.
ஐயா காதல கூட நாங்க பாருங்க, அங்க அப்பத்தாலாம் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தங்க?
ம் ம்
எங்க புதிய பாடல்ல கூட காதல அழகா சொல்லியிருக்கோம்னு அர்த்தங்க. நடுவுல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்லயே அறிவான பிள்ளை அழகான பிள்ளைங்க, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், அப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க.
ம் ம் யாரும்மா அது?
பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ குடு அட்ரஸ குடு அட்ரஸ குடுன்னு ஒரே லவ் டார்ச்சர்.
ஓ,
ஆனா அந்த பிள்ளை திரும்பியே பார்க்கலீங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
ஈரோட்லயே அறிவான புள்ள அழகான புள்ள அந்த புள்ள தான், அந்த புள்ள வேற யாரும் இல்ல, அது நான் தான்.
இந்த புள்ளை ஒரு பின்னாலே சுத்தி அட்ரஸ் கொடு அட்ரஸ் கொடு அட்ரஸ் கொடு நான் சொன்னாரு.
ஆமாங்க ஐயா, பின்னாடியே ஒரே லவ் டார்ச்சருங்க.
ஓ,
நான்
உங்ககிட்ட கேட்டது பரவாயில்லம்மா. ஒருத்த ஜவுளி கடை பொம்மை கிட்ட போய் அட்ரஸ் இருந்தா கொடு அட்ரஸ் இருந்தா கொடு, அது பொம்மைன்னே தெரியல, அதுங்கிட்ட போய் மயக்கமா அட்ரஸ் கொடு அட்ரஸ்.
ஐயா நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு கடுமையான விரதம் இருந்து கட்டுனா இந்த வளர்மதியை தான் கட்டுவேன் ஒத்த கால்ல நின்னு என்ன கல்யாணம் பண்ணாருங்க ஐயா.
ஒரு மண்டல விரதமா இருந்தாரு.
ஆமாங்க ஐயா, ஈரோட்லயே அறிவான புள்ள அழகான புள்ள நான் தாங்கிறதுனால ஒத்த கால்ல நின்று கல்யாணம் பண்ணாருங்க.
ஓ,
அவ்வளவு நல்லா இருக்கிறாருங்க ஐயா.
இப்ப அவர் நல்லா இருக்கிறாரா? சரி.
எங்க வீட்டுல சண்டை வருங்க.
ஆ
சண்டை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எங்க வீட்டுக்காரர் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாரு.
என்னன்னு?
பயங்கர சண்டை வரும், பயங்கரமான வாக்குவாதம் வரும், வந்து எங்கிட்ட நின்று ஒரு வார்த்தை சொல்லுவார், அழகா இருக்கேங்கிறதுக்காக நீ என்ன வேணா பேசினா நான் கேட்டுட்டு இருக்கணும், எனக்கு என்ன
ம் ம் ஓஹோ,
அப்படின்னு வருங்க. அந்த ஒரு வார்த்தைக்காக நம்ம என்ன வேணா செய்யலாம் இல்லையாக்கா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு வார்த்தை போதாதாங்க.
தெருவில் அம்மாவும் பொண்ணும் போனா அம்மாவை பார்த்து, ஆமா உங்க தங்கச்சி எப்போ ஊர்ல இருந்து வந்தா அப்படின்னு கேட்டா அம்மாவுக்கு ஐயோ நான் அது அக்கா இல்லை, அது அது அம்மா நானு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வெக்கம் வரும் பாருங்க. கல்யாண பொண்ணு கூட அந்த வெக்கமே வராது.
போன வாரம் என் பிறந்த நாளுக்கு மாமா பூ வாங்கி கொடுங்கன்னு கேட்டங்க. என்ன பூங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்? ரோஜா பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம், மல்லிகை பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம், பிச்சி பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனா என்ன பூ தெரியுங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு?
என்ன போ?
சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூவே வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஏன் மாமா மறந்து போய் சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூ வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்கிறேன். அதுக்கு அவரு சொல்றாரு, இல்லம்மா நீதான் எனக்கு சாமியேன்னு சொன்னாருங்க.
உங்க வீட்டுக்காரர் ரொம்ப பொய் சொல்லுவாரோ?
ஐயா சொல்றது பொய்யும் பெண்கள் எங்களுக்கு தெரியும். இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல, வீட்டுக்காரர் சொல்றது பொய்ன்னு தெரியுமா தெரியாதாக்கா? சொல்றது பொய்ன்னு தெரியுங்க. ஆனாலும் நாங்க பெண்கள் ரசிப்போம். ஏன் தெரியுமா? பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு என்று கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசிக்கிறோம் பாருங்க, அதுதாங்க அழகு.
என்னது இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பொய் சொல்லி
பொய் பேசி பொய் பேசி நடிப்பது தவறில்லை.
பொய் சொல்லி நேசிப்பது தவறல்லங்க, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு என்று இப்படி கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசிப்போங்க.
ஆனா சில பேர் பொய்யாதாம்மா நடிக்கிறான். ஒரு ஆள் என்ன பண்ணா, சொக்காயை துவைக்கிறதுக்கு பொண்டாட்டிட்டு எடுத்து வீசாட்டினான். அவன் பாக்கெட்ல என்ன இருக்குதான்னு செக் பண்றது வழக்கம். ரூபா வந்து அவங்ககிட்ட இருந்தான்னு சொல்ல கொடுக்க மாட்டான், எடுத்து சொருக்கிக்குவான். அதுல பார்த்தா ஒரு பேர் இருந்தது, அகிலா அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. உடனே ருத்ரகாளி பத்ரகாளி மாதிரி ஆகி போய், யார் இது அகிலா அப்படின்னா, நேற்று நான் ஊட்டிக்கு போயிருந்தேன், நான் ரேஸ் விளையாடினேன், அப்போ அங்கே நான் ஒரு குதிரை மேலே பந்தயம் கட்டினேன், அந்த குதிரை பேர் தான் அகிலான்னு அவன் சாமர்த்தியமா சொல்லி தமாளிச்சிட்டான். அவன் குளிச்சுட்டு வெளியே வர்றான். இந்த பொண்ணு என்ன பண்ணா, பூரி தேய்க்கிற கட்டையை வச்சுன்னு வாசப்படியிலே ஐயனார் மாதிரி நிக்கிறான். வெளியே வந்தானே இல்லையோ, தலைமையில நங்குன்னு ஒரு அடி அடிச்சா. ஏன் நீ நான் என்னடி தப்பு பண்ண, எதுக்கு நீ பூரி கட்டையிலே அடிக்கிறேன்னு உடனே கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அந்த அகிலா குதிரை போன் பண்ணிச்சு, அவர் இருக்கிறாரா வீட்டுலன்னு.
இப்படி எல்லாம் உலகத்துல இருக்காங்க. அதெல்லாம் அந்த பழைய காலத்து ஆளுங்க தாங்க அந்த வேலை பண்றது, எதிரணி பண்றதுங்க ஐயா.
ஓஹோ, இவங்க தான் அகிலா கேஸா?
ஆமாங்க, அது எனக்கு தெரியாதுங்க ஐயா.
சரி சரி.
ஐயா இங்க பாருங்களேன், அந்த காதல் கணவன் மனைவி பிரிவு கூட அழகா இருக்குங்க. எப்படி தெரியுமா நாங்க பாடல்ல சொன்னோம், தன்னந்தானி சிரிக்க தத்தளிச்சு தான் இருக்க உன்னப்பில் நான் பறிச்ச தாமரைய புன்னவனத்தினிலே பெடக்குயில் கூவையில உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். உகலத்தில் மாலையிட உன்னிரண்டு தோழ.